கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலை மற்றும் கடலூர் சாலை பகுதிகளில் உள்ள கடைகள் முன்பு இருந்த சாலையோர ஆக்கிரமிப்புகள் அதிரடியாக அகற்றம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஜங்ஷன் ரோடு மற்றும் கடலூர் ரோடு பகுதிகளில் சாலையில் உள்ள கடைகள் முன்பிருந்த ஆக்கிரமிப்புகளால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வந்தனர். இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினரிடம் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்து வந்ததன் அடிப்படையில் நேற்று விருத்தாச்சலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் மேற்பார்வையில் ஆய்வாளர் கவிதா தலைமையில் உதவி ஆய்வாளர் சந்துரு மற்றும் காவல்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சாலைகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக கடைகளின் முன்பு வைக்கப்பட்டிருந்த ஷெட்டுகள், கடைகளின் விளம்பர போர்டுகள் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறி வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் ஆகியவைகளை அகற்றியதுடன் போக்குவரத்து விதிகளை மீறி சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பாலக்கரை ரவுண்டானா அருகே உள்ள பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் முறிந்து விழும் நிலையில் இருந்த பழைய சிக்னல் விளக்கு கம்பங்களை அகற்றினர். அதேபோல் பாலக்கரையிலிருந்து தொடங்கி கடலூர் சாலை, கோட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையோரம் இருந்த அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்றினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாக கடைகள் வைக்கக்கூடாது என அனைவரையும் எச்சரித்து அனுப்பினர். புதிதாக விருத்தாச்சலம் டிஎஸ்பியாக பொறுப்பேற்ற டிஎஸ்பி பாலகிருஷ்ணனின் அதிரடி நடவடிக்கைகள் பொதுமக்களின் வரவேற்பை பெற்று வந்த நிலையில் காவல்துறையினரின் பணிகள் விருத்தாச்சலம் பகுதி மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பெரம்பலூர் மாவட்ட பணியாளர்களுக்கு பதவி உயர்வு தொடர்பாக பேச சென்ற சங்க நிர்வாகிகளை உதாசீனப்படுத்தி கோரிக்கைகளை ஏற்காமல் மனுவினை குப்பை தொட்டியில் வீசிய மாவட்ட ஆட்சியரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் பெரம்பலூர் மாவட்ட பணியாளர்களுக்கான பதவி உயர்வு தொடர்பாக பேசச் சென்ற மாவட்ட மற்றும் மாநில சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசாமல் அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்கள் கோரிக்கையை ஏற்காமல் கோரிக்கை மனுவினை குப்பை தொட்டியில் வீசி அவமரியாதை செய்த பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேசி பச்சாவை கண்டித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம், எம் ஆர் பி செவிலியர் சங்கம், பேரூராட்சி செயல் அலுவலக அலுவலர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு துறை வாரியான சங்கங்கள் அடங்கிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கங்கள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மரக்காணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட இணை செயலாளர் தோழர் வெங்கடபதி, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட இணை செயலாளர் வட்டாட்சியர் பழனி, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் வட்டக்கிளை செயலாளர் தோழர் தயாளன், எம் ஆர் பி செவிலியர் சங்கத்தின் பொறுப்பு நிர்வாகி தோழர் பிரபு உள்ளிட்ட அனைத்து துறை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி முழக்கமிட்டனர்.
காவல்துறை வாகனத்தில் அடைத்து வைத்து துன்புறுத்திய உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அவங்களுடைய நடவடிக்கை கண்டித்து இந்த அதாவது நம்ம ஊரக வளர்ச்சித்துறை சங்கத்துல இருந்து போயிட்டு இந்த கொடுத்ததுக்கு இந்த நிலைமை இதிலும் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆட்சியரை சந்திக்க சென்ற சங்கத்தின் நிர்வாகிகளை காவல்துறை வாகனத்தில் அடைத்து வைத்து துன்புறுத்திய உந்தன் போக்கை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரின்.
பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் என் ஆர் எச் எம் ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி திருநள்ளாற்றில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தேசிய சுகாதார ஊழியர்கள் சுகாதாரத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் சுகாதாரத்துறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும் நிலையில் தேசிய சுகாதார ஊழியர்களை கொண்டு அந்த காலி பணியிடங்களை ஈடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நிரந்தர ஊழியர்களுக்கு இணையாக தேசிய சுகாதார ஊழியர்கள் பணி செய்து வருவதால் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் அல்லது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் என் ஆர் எச் எம் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தேசிய சுகாதார ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஊழியர்கள் இல்லாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகும் நிலையை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையிலும் திருநள்ளாறில் இந்தியா கூட்டணி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
பாதிக்கிறோம், பிஜேபி அரசால், என்ஆர் அரசால், பிஜேபி அரசால், என்ஆர் அரசால் பொதுமக்கள் பாதிக்கிறோம், பாதிக்கிறோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. என்ஆர் அரசு, பிஜேபி அரசு.
வேலை செய்யறோம். பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு நாங்க வேலை செய்யறதுங்கிறது எங்களால முடியல, எங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இந்த பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க தான். என்ஆர் பிஜேபி அரசு எப்போ
மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் மூலம் நீட் பயிற்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
காரைக்கால் மாவட்டத்தில் மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. நீட் தேர்வு கொண்டு வருவதற்கு முன்பிலிருந்து ஜிப்மர் தகுதி தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வந்தது. நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டவுடன் நீட் தேர்வுக்கான பயிற்சியும் இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மதர் குளோரி நீட் பயிற்சி மையத்தில் நடப்பாண்டில் நூற்று பனிரெண்டு மாணவர்கள் நீட் பயிற்சி பெற்று வருகின்றனர். நீட் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக உயிரியல், வேதியியல், இயற்பியல் உள்ளிட்ட பாடங்களுக்கான புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த புத்தகங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் உள்ள பிரபல மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்களை கொண்டு தற்போதுள்ள நீட் பாடத்திட்டத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தூய மரியன்னை பேராலய பங்குத்தந்தை பால்ராஜ்குமார் மற்றும் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருட்தந்தை பீட்டர் பால்ராஜ் ஆகியோர் மாணவர்களை ஆசீர்வதித்து இலவசமாக புத்தகங்களை வழங்கினர். இதில் மதர் குளோரி நீட் மையத்தின் நிறுவனர் அந்துவான் பிரபு, பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
நம்மளுக்கு இப்படி ஒரு அட்மாஸ்பியர் கொடுத்துருக்காங்க. மதர் குளோரியோட அச்சீவ்மெண்ட்டுக்கு இந்த கேம்பஸும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எனக்கு இந்த கேம்பஸ் எனக்கு வந்து.
மாணவ செல்வங்களின் ஒட்டுமொத்த ராஜ ரிஷியாக இருந்த டாக்டர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், இலங்கை செல்லும் பிரதமர் மோடி கச்சத்தீவை மீட்பது குறித்து பேச வேண்டும். கடந்த மூன்று மாதங்களில் நூற்று நாற்பத்தி ஏழு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே இருபது மீனவர்கள் இலங்கை சிறையில் கடும் துன்பம் அனுபவித்து வருகின்றனர். மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கிறது. இந்திய பிரதமர் இலங்கை சென்று அந்நாட்டு பிரதமரை சந்தித்து பேசும்போது மீனவர்கள் முன்வைத்து மீன் பிடிப்பது, கச்சத்தீவை மீட்பது குறித்து இலங்கை அதிபரிடம் வலியுறுத்தி ராமேஸ்வரம் வரும்போது நல்ல செய்தியை பிரதமர் தெரிவிக்க வேண்டும். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக ஆயிரத்து நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் பாதை அமைக்க டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு வழங்கியது சமூக நீதிக்கு பாதிப்பை உள்ளாக்கும். முதற்கட்ட திட்டத்தை சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் இயக்கி பராமரித்து வருகிறது. அதேபோல இத்திட்டத்தை டெல்லி மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் ஒப்படைப்பதால் தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை கிடைக்காது. தமிழக அரசிடம் பேசி இந்த முடிவை மெட்ரோ ரயில் எடுத்ததா என தெரியவில்லை. எனவே இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். தெலுங்கானாவில் நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பின்பு பட்டியலின மக்கள் விழுக்காடு பதினைந்து சதவீதமாகவும் பழங்குடி மக்களுக்கு பத்து சதவீதமாகவும் உயர்த்தியுள்ளது. தெலுங்கானா இடஒதுக்கீடு சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்று தெலுங்கானா அரசு வலியுறுத்தியுள்ளது. இதை பாமக ஆதரிக்கிறது. இந்தியா முழுவதும் தனியார் கல்வி நிறுவனங்களின் ஒன்றான பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற நிலைக்குழு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இது மகிழ்ச்சி அளிக்கும் செய்தியாகும். தமிழகத்தில் தொடர் என்கவுண்டர் சம்பவங்களால் குற்றங்கள் பெருகி வருகிறது என்பது தெரிகிறது. வக்ஃபு வாரிய திட்ட சட்டத்தை பாமக ஆதரிக்கவில்லை. அதனால்தான் தமிழக அரசின் தீர்மானத்தை பாமக உறுப்பினர்கள் ஆதரித்துள்ளது. தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என உத்தரவிட்ட திருவண்ணாமலை ஆட்சியரை பாராட்டுகிறோம் என்று கூறினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் ஆகியோர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது உடனிருந்தனர்.
ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு புள்ளி ஒம்பது நூற்றி பதினெட்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. மெட்ரோ ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பாதைகளில் மெட்ரோ ரயில்களை இயக்கும் உரிமையை டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் வழங்கியுள்ளது. இது சமூக நீதி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பலத்த மழை, விவசாயிகள் மகிழ்ச்சி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் மேகமூட்டம் காணப்பட்ட நிலையில் திடீரென்று பலத்த மழை பொழிய தொடங்கியது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக சுமார் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் அடித்த நிலையில் அதோடு குறுவை சாகுபடிக்காக ஒவ்வொரு பயிரும் நாற்று விட்டு வரும் நிலையில் நாற்று கருகி போகும் அவல நிலை காணப்பட்டது. தற்பொழுது மழை பொழிந்து வரும் நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அதோடு வயதானவர்கள் தங்களது வீட்டை விட்டு வெளியே வர அச்சமடைந்த நிலையில் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியது குறிப்பிடத்தக்கது.
பள்ளி கல்வித்துறை சார்பில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆண்டு விழா நகரமன்ற தலைவர் சண்முகம் பங்கேற்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகராட்சிக்குட்பட்ட களிவந்தப்பட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் சண்முகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற நடனம், கவிதை மற்றும் பெற்றோர்களுக்கான வினாடி வினா போட்டிகளை கண்டு ரசித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய நகரமன்ற தலைவர் சண்முகம் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இவ்விழாவில் நகர கழக நிர்வாகிகள் வெங்கட், சங்கர், நகரமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், சரவணன், பெருமாள், மனோகரன், பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், அங்கன்வாடி குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வினாக்கள் கேட்கப்படும். அதற்கான பதிலை ஒவ்வொரு நிகழ்வின் பின் அல்லது உடனடியாகவே கூறலாம். முதலாவதாக ஆயிரத்தி ஐநூறு வரலாற்றை கொண்ட ஒரு முடிந்து வைத்த ஆசை வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை.
From fifth standard. Next award goes to Dhanushya M from seventh from class eight for her achievement.
மத்திய, மாநில மற்றும் பொதுத்துறை ஓய்வூதிய அமைப்புகளின் சார்பில் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் தலைமை தபால் நிலைய அலுவலகம் முன்பு தேசிய ஓய்வூதிய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மூலமாக சமீபத்தில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களவை ஒப்புதலுக்காக காத்திருக்கும் நிதி மசோதாவில் அபாயகரமான திருத்தங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், இந்த திருத்தங்கள் ஊதிய குழுவின் பரிந்துரையை அரசு அமல்படுத்தும் போது ஓய்வூதியர்களிடையே ஓய்வூதிய தேதி அடிப்படையாக கொண்டு பாரபட்சமான பிரிவினையை ஏற்படுத்துவதாக இருப்பதாகவும், ஏற்கனவே சிசிஎஸ் ஓய்வு பெற்றவர்களுக்கு எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் பலன் கிடைக்க வேண்டும் என்றும் ஒன்றிய அரசின் அறிவிப்பு ஓய்வூதியர் மத்தியில் கடும் கோபத்தை உருவாக்கியுள்ளது எனவும், மேலும் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கு பென்ஷன் பெரிட்டி தொடரும் என்ற உறுதிமொழியை மத்திய அரசு இதுவரை அளிக்காததை கண்டித்து தேசிய ஓய்வூதிய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஞானசம்பந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து முழக்கமிட்டனர்.
தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். பென்ஷனாக என்று சொல்லி, பென்ஷனாகும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் கூட உச்ச மோடி அரசே பழிவாங்காதே, கோடி கோடியாய் கொள்ளை அடிக்கும்.